அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், நவக்கிரக தோஷம் நீங்கும், நடக்காத காரியங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். நம்மளுடைய ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போது நம்ம அதை அந்த நவகிரக தோஷம் நீங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நவகிரக தோஷம் அப்படின்னா எப்படி நம்மளுக்கு அது ஏற்படும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. இப்போ நவகிரக தோஷமெல்லாம் இல்லாமல், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் சரியில்லாமல் இருக்கும். இப்போ செவ்வாய் சரியில்லை, சந்திரன் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை அப்படிங்கிறப்போ அந்த கிரகங்களினுடைய நல்ல பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இப்போ ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த கிழமை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவான் ஆதிக்கத்துக்குரிய கிழமை. புதன் பகவான் புதன் கிரகத்துக்குரிய புதன்கிழமையில் புதன் கிரகத்துக்குரிய நாள். வியாழக்கிழமை குருக்குரிய நாள். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்குரிய நாள். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அந்த அந்த கிரகத்திற்கு ஆதிக்கம் உண்டு. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் நம்மளுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். இப்போ எல்லாருக்கும் எல்லா கிரகங்களும் நல்லா இருக்காது. ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நவ கிரகங்கள் சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த நவகிரகங்கள் அந்த சந்நிதி வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு குறிப்பிட்டு ஒரு கிரகங்கள் மட்டும் நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா அந்த கிரகத்திற்கு சனிக்கிழமை அன்று நீங்கள் தீபம் ஏற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் நவகிரகத்திற்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நவகிரகங்கள் தோஷங்களும் நீங்கும். எந்த கிரகம் உங்களுக்கு சரியில்லையோ அந்த கிரகம் வந்து நம்மளுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். இப்போது இந்த சந்திர பகவான் என்ன பண்ணுவார்? மனோகாரகன், நம்மளுக்கு மனக்குழப்பத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணுவார். சரியில்லை அப்படின்னா அந்த மனது தான் நம்மளுக்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய, ரொம்ப குழப்பத்தில் நம்ம ஏதாவது ஒரு தவறான முடிவை எடுத்துருவோம். அதனால் நம்ம பல பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இரண்டாவது செவ்வாய் பகவான், இது மண் இது அதாவது நாம் சொல்லுவோம் இல்லையா, சொந்த ஒரு மனை வேணும், வீடு வேணும் அப்படின்னு. அப்படி பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாய் பகவான். நம்மளுக்கு நல்ல ஒரு வீடு அமையணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் கிரகம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும் நம்மளுடைய ஜாதகத்தில். அதே மாதிரி புதன் பகவானும் அப்படித்தாங்க, புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அறிவையும் சிந்தனையும் நல்வழியில் செயல்படுத்தக்கூடியவர். வியாழக்கிழமை குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானினுடைய அருள் நம்மளுக்கு தேவை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், நல்ல ஒரு சுகபோகமான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு வேண்டும். சனீஸ்வர பகவான், இது எல்லாருக்கும் தெரியும். ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு பலரும் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. இந்த நாளில் சனிக்கிழமையில் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். நவகிரகத்திலையும் இந்த சனீஸ்வர பகவான் இருப்பார். அப்போ அங்கே வந்து நீங்கள் இந்த நவகிரகத்திற்கு நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் ஆதிக்கத்துக்குரிய கிரகம். அப்போது நம்ம காலையில் எந்திரிச்சு ஞாயிற்றுக்கிழமையில் அந்த கோதுமை, இவருக்குரிய தானியம் அப்படிங்கிறது கோதுமை. இப்போது நவ கிரகத்திற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருள்னா நவதானியங்கள். நவதானியங்கள் அப்படின்னு சொன்ன உடனேவும் நிறைய பேர் வந்து நம்ம ஏதா இந்த எனர்ஜி ட்ரிங்க்குக்கு எடுக்கக்கூடிய சிறுதானியங்களில் நவதானியங்களாக எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை 9 தானியங்கள் நான் இப்போ சொல்கிறேன். அந்த 9ஐயும் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நவகிரகத்திற்கு கொடுக்கணும். என்னென்ன தானியங்கள் அப்படின்னா சூரிய பகவானுக்குரிய கோதுமை இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய பொருள் என்னன்னா பச்சரிசி. அப்போ நீங்கள் நெல் வாங்கி கொடுத்துக்கோங்க. தானியத்தில் வந்து நீங்கள் நெல். அதே மாதிரி செவ்வாய் பகவானுக்குரிய துவரம் பருப்பு, புதன் பகவானுக்குரிய பச்சை பயறு, வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய கொண்டக்கடலை, வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வந்து வெள்ளை மொச்சை சுக்கிர பகவானுக்குரியது, சனீஸ்வர பகவானுக்குரிய எள். இந்த 9 தானியங்களையும் உங்கள் வசதிக்கு ஏற்ப அரை கிலோவோ கால் கிலோவோ 1 கிலோவோ உங்கள் வசதிக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி எங்கே உங்களுக்கு நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோவில், சிவாலயங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நவகிரகங்கள் இருக்கும். அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டு நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி சனிக்கிழமை அன்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நவகிரகங்களினுடைய தோஷங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக நடக்காத காரியங்களும் நடக்கும். அதனால் கட்டாயம் சனிக்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இது ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தானியங்கள் உண்டு. அதனால தான் இந்த 9 தானியங்களை வாங்கி கொடுக்க சொல்கிறேன். கோதுமை, நெல், துவரம்பருப்பு, பச்சை பயறு, கொண்டைக்கடலை, வெள்ளை மொச்சை, எள்ளு, கொள்ளு, உளுந்து. இந்த 9 தானியங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நவகிரகங்களுக்கு அந்த ராகு கேதுக்கு வந்து கொள்ளும் உளுந்தும் உண்டு. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து சண்டே வரைக்கும் நம்ம கோதுமை அப்படின்றத வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, 7 நாட்களுக்கு. இந்த ராகு கேதுக்கும், ஏன்னா இந்த ராகு கேது சரியில்லை அப்படின்னாலுமே நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் வந்து சேரும். அதற்குரிய தானியம்னா கொள்ளு, உளுந்து. கோதுமை, நெல், துவரம்பருப்பு, எள், பச்சை பயிறு, கொண்டக்கடலை, வெள்ளை மொச்சை, கொள்ளு, உளுந்து. இதில் தொலி இருக்கிறதா தொலி இல்லாததா அதெல்லாம் கேட்பீங்க. இங்கே எப்படி வேணாலும், ஆனால் தோலோடு வாங்கி கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி 9 தானியங்களையும் நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப வாங்கி நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்துட்டு வாங்க. இதை எத்தனை வாரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னா 9 வாரங்கள் நம்ம கொடுக்கணும். ஏன்னா நவகிரகங்கள் 9, அப்போ 9 வாரங்கள் நம்ம கொடுக்கணும். இப்போது மொத்தமாக எங்களால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க, வசதி எங்களுக்கு அவ்வளோவெல்லாம் இல்லைம்மா அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தானியங்கள் நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒரு நாளைக்கு கோதுமை வாங்கி கொடுங்க, ஒரு நாளைக்கு நெல் வாங்கி கொடுங்க, ஒரு வாரம் வந்து துவரம்பருப்பு வாங்கி கொடுங்க. இப்படி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு தானியங்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நடக்காத விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கும். வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படும். கைமேல பலன் தரக்கூடிய இந்த எளிய விஷயத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.